வந்தோரை வாழ வைக்கும் ஊர் சென்னையை நம்பினோர் கைவிடப்படார் அப்படிங்கிற மாதிரி பெரும்பாலான மக்களுக்கு கை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கிற மிகப்பெரிய மாநகரமான சென்னை வந்துட்டு இப்போ இடம் தெரியாம அழிய போகுது அப்படிங்கிற மாதிரி கடலோர ஆராய்ச்சியாளர்கள் நடத்தியிருக்கிற ஆய்வுல வெளியாயிருக்கிற செய்தியானது ஒட்டுமொத்த சென்னை மக்கள் மட்டும் இல்லாம எல்லாரையுமே பெரும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருக்கு. காலநிலை மாற்றம் காரணமா கடல் நீர் மட்டம் வேகமா உயர்ந்து வந்துட்டு இருக்கு. இதே நிலை நீடிச்சிட்டு வந்தா சென்னை மாநகரமும் தூத்துக்குடி மற்றும் சில பகுதிகளானது கூடிய சீக்கிரமா முழுமையா கடலுக்குள் மூழ்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஆய்வு மூலியமா ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கை செய்தியை வெளியிட்டிருக்காங்க. உலகம் முழுவதுமே காலநிலை மாற்றம் அப்படிங்கிறது ஒரு பெரிய தீவிர பிரச்சனையா இருந்துட்டு இருக்கு. இதற்கு முக்கியமான காரணமா பூமியோட வெப்பநிலையா பார்க்கப்படுது. பெரிய பெரிய தொழிற்சாலைகள், வாகனத்துடைய புகைகள், கிரீன் ஹவுஸ் வாயு வெளியேற்றம், மின்சாதன பொருள்களுடைய பயன்பாடு அப்படின்னு இது எல்லாமே பூமியோட வெப்பத்தை உயர்த்திட்டு வந்துட்டு இருக்கு. இனி நம்ம எவ்வளவு முயற்சி செஞ்சாலும் 100% இதை தடுக்கவும் முடியாது. தொழில் புரட்சிக்கு முந்தைய காலத்துல பூமியோட வெப்பநிலை எவ்வளவு இருந்ததோ நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு பல மடங்கு அதிகமா இப்ப வெப்பநிலை உயர்ந்திருக்கு. அனுமதிக்கப்பட்டிருக்கிற அளவை தாண்டி பூமி வந்துட்டு சூடாயிட்டு வந்துட்டு இருக்கிறதுனால எந்த அளவுக்கு இதோடைய பாதிப்பு இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை தான் ஆராய்ச்சியாளர்கள் எச்சரிச்சிருக்காங்க. பூமி சூடாயிட்டு வந்துட்டு இருக்கிறதுனால அண்டார்டிகா மற்றும் ஆர்டிக் ஓஷன் துருவ பகுதிகளில் இருக்கிற பனிப்பாறைகள் எல்லாமே வேகமா கரைஞ்சிட்டு வந்துட்டு இருக்கு. இதனால உலகம் முழுவதும் கடல் நீர் மட்டம் வேகமா உயர்ந்துட்டு வந்துட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாம முன்கூட்டியே கணிக்கவே முடியாத பல வானிலை மாற்றங்களும் ஏற்பட்டு வந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் கொடூரமான மழை வெள்ளமும் இன்னொரு பக்கம் தாங்க முடியாத வெப்பமும் ஏற்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த ஒரு விஷயத்தை தான் காலநிலை மாற்றம் அப்படிங்கிற மாதிரி விஞ்ஞானிகள் தெரிவிச்சிருக்காங்க. இப்படி இருக்கையில பெங்களூரை சேர்ந்த அறிவியல் தொழில்நுட்ப மற்றும் கொள்கை ஆய்வு மையமான CSTEP அப்படிங்கிற ஆராய்ச்சி அமைப்பு வந்துட்டு சென்னை உட்பட பல கடலோர நகரங்களுக்கு இந்த எச்சரிக்கையை வெளியிட்டிருக்கு. அதாவது காலநிலை மாற்றம் காரணமா கடல் நீர் மட்டம் வேகமாக உயர்ந்து வருவதாகவும் இதன் காரணமா 2040ஆம் ஆண்டுக்கு முன்னாடியே சென்னை, புதுச்சேரி, தூத்துக்குடி ஆகிய நகரங்கள்ல பெரும்பாலான பகுதிகள் வந்துட்டு கடலுக்குள் மூழ்கிவிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு உறுதியான எச்சரிக்கையை தெரிவிச்சிருக்காங்க. சென்னையை பொறுத்த வரைக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிற எச்சரிக்கையை தாண்டி 5 முதல் 15% நிலப்பரப்பு வந்துட்டு கடலுக்குள்ள மூழ்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. இதே மாதிரி சென்னையை தவிர கொச்சி, மங்களூர், விசாகப்பட்டினம், உடுப்பி உள்ளிட்ட பகுதிகள் வந்துட்டு 5 முதல் 10% நிலப்பரப்பை இழந்துவிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. இது தென்னிந்தியாவுடைய சுற்றுலாவை கடுமையா பாதிக்கும் அப்படிங்கிறது மட்டும் இல்லாம 2100ஆம் ஆண்டுக்குள்ள இந்த எல்லா பகுதிகளுடைய பாதிப்பு அப்படிங்கிறது நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. மேலும் இந்த பகுதிகளில் இருக்கிற பவள பாறைகள் அழிந்துவிடும் அப்படின்னு, சதுப்பு நிலங்கள் காணாம போய்விடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதன் மூலியமா 2040ஆம் ஆண்டுல கடலோர நகரங்கள்ல வசிச்சுட்டு வந்துட்டு இருக்கிற 80 கோடிக்கும் அதிகமான, அதாவது உலக மக்கள் தொகையில 10% மக்கள் வந்துட்டு மிகப்பெரிய ஆபத்தை எதிர்கொள்ளுவாங்க அப்படிங்கிற மாதிரி CSTB வந்துட்டு எச்சரிச்சிருக்காங்க. இந்திய பெருங்கடல், அரபிக்கடல் மற்றும் வங்காள விரிகுடா ஆகியவற்றால் சூழப்பட்ட இந்தியா வந்துட்டு 7517 கிலோமீட்டர் கடற்கரையை கொண்டு இருக்கு. இதுல குஜராத், மகாராஷ்டிரா, கோவா, கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு, ஆந்திரா, ஒடிசா மற்றும் மேற்கு வங்கம் அப்படிங்கிற மாதிரி 9 மாநிலங்கள் வந்துட்டு கடலோர பகுதிகளில் அமைஞ்சிருக்கு. இந்த மாநிலங்கள்ல சுமார் 170 மில்லியன் மக்கள் வந்துட்டு, அதாவது நாட்டுடைய மக்கள் தொகையில 15.5% வந்துட்டு கடலோரமா வசிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம 13 பெரிய துறைமுகங்கள் மற்றும் 108 சிறிய துறைமுகங்கள் இந்த மாநிலங்கள்ல இயங்கி வந்துட்டு இருக்கு. இவை அனைத்துமே கடல் நீர் மட்டம் உயர்வு காரணமா மிக கடுமையா பாதிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. கண்ணுக்கே தெரியாம கொஞ்சம் கொஞ்சமா இந்த கடல் நீர் மட்டம் உயர்ந்து 2040ஆம் ஆண்டுக்கு முன்னாடியே முக்கியமா கருதப்படுற பெரு நகரங்கள் எல்லாமே முழுமையா தண்ணீர்ல மூழ்கும் அப்படிங்கிற மாதிரி கடலோர ஆராய்ச்சியாளர்களும் CSTEPயை சேர்ந்த ஆராய்ச்சியாளர்களும் இந்திய மக்களுக்கு இந்த மிகப்பெரிய எச்சரிக்கையை வெளியிட்டிருக்காங்க. இந்த செய்தி பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.